துலா ராசி நேயர்களே, துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு ராஜயோகம் உங்களுக்கு தான். ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய அதாவது குரு பகவான் இப்போ அதிசாரத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் அவர் வந்து மிதுன ராசிக்கு வராரு. அப்போ மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு உங்கள் ராசி தான் ஐந்தாம் இடமா பார்க்குறாரு. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய அதிசார நிவர்த்தி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அதுபோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு ரோக சனியாக இருந்து சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. ஏன்னா சனி வக்கர நிவர்த்தியும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து குரு அதிசாரமும் நிவர்த்தியும் உங்களுக்கு நல்லா இருக்குது. குரு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் நல்லதை பண்ணுறாரு. சனி பகவான் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் உங்களுக்கு நல்லதை பண்ணுறாரு. இது போக மற்றும் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான், கல்விக்கு அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு ஒரு ஃபேவராக இருக்கிறாரு. ஆறு தேதிக்கு மேலே ஒரு விருச்சிகத்துக்கு போகிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் நாலு கிரகங்கள் உட்காந்துருக்கிறாரு. நல்லதே நடக்கும். முயற்சியோட போராடுங்க, வெற்றி கிடைக்கும்.